இந்த ஆராதனை வேளையிலும் கர்த்தர் நம்மளோடு கூட இடைபடுவார். அநேக காரியத்தில் நம்மளுடைய ஆசீர்வாதங்களுக்கும் சரி, நம்மளுடைய காரியங்களுக்கும் சரி தடைகள் இருக்கும். இந்த தடைகளை நீக்குகிற கர்த்தர் எந்த பாதையிலே நம்மளை கொண்டு போகிறார்? அநேகரை மன்னிக்கிற இருதயம் நமக்கு வேண்டும். அந்த மன்னிக்கிற காரியத்தின் நிமித்தமாய் கர்த்தர் இன்னும் பல காரியத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்ய திட்டம் வச்சிருக்கிறார். மன்னிப்பு முடிவற்றது. இந்த மன்னிப்புக்கு முடிவே கிடையாது. ஒருத்தரை பார்த்து நான் மன்னிச்சிட்டேன், அடுத்து நான் மன்னிக்க மாட்டேன்னு கிடையாது. அடுத்தவும் மன்னிக்கணும், மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும். மரணம் வர வரைக்கும் மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும். சில பேர் எப்போ மன்னிப்பாங்க? மரண தருவாயில் இருக்கும்போது அப்போ என்ன செய்வாங்க? மன்னிப்பாங்க. அப்படி அல்ல, நம்ம மன்னிக்கிறதும் ஒரு ப்ராசஸ், அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போது மன்னிக்கிறதில் ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். இந்த காலை வேளையில் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற காரியம், மன்னிக்கிறதுல தான் ஆண்டவர் ஒரு சில ஆசீர்வாதத்தை, தரிசனத்தை, ஊழிய வளர்ச்சியை, ஆவிக்குரிய ரீதியான வளர்ச்சியை, சபை வளர்ச்சியை, நம்மளுடைய வளர்ச்சி, ஆசீர்வாதங்கள், இது எல்லாம் எந்த இடத்துல ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்றால், மன்னிக்கிறதுல ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அநேகரை மன்னித்து கடந்து போகும்போது கர்த்தர் நம்மளை அடுத்த நிலைக்கு ஆண்டவர் கொண்டு போகிறார். நீ அநேகரை மன்னித்து பழகணும். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட ஒரு கிருபையை பெற்றுக்கொள்ளணும். இது ஆண்டவரிடத்துல கேட்டு வாங்கணும். It's a gift. இது ஒரு கிஃப்ட் தான். மன்னிக்கிறது ஒரு கிஃப்ட் தான். அநேகரை மன்னித்து கடந்து போகும்போது கர்த்தர் உன்னை அடுத்த நிலைக்கு, அடுத்த ஸ்டேஜுக்கு, அடுத்த ஒரு கட்டத்திற்கு ஆண்டவர் நம்மளை கொண்டு போவார். இன்னைக்கு அதே நிலைமையில, ஒரு தேக்க நிலைமையில நம்ம இருக்காதபடி அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம போக, அடுத்தடுத்த உயர்வுக்கு நம்ம போக அநேகரை மன்னித்து கடந்து போக வேண்டும். அந்த மன்னிக்கிறதுல ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ஒளித்து வைத்திருக்கிறார். இது தனிப்பட்ட நிலைமையில நம்ம மன்னிக்க கற்றுக்கொள்ளணும். தனிப்பட்ட ஆத்மா, ஒரு தனிப்பட்ட ரீதியாக நான் இருக்கிறேன், என் ஜீவியம், என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் பலரை மன்னிக்க நான் கற்றுக்கொள்ளணும். பலரை மன்னிக்கிறதுக்கு இன்னைக்கு நான் கடந்து போக கற்றுக்கொள்ளணும். மற்றதை நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம், பாடுகிறதையோ துதிக்கிறதையோ தேவனுக்காக எழும்புகிறதையோ பல காரியத்தை கற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் மன்னிக்கிறதையும் சபையில் கற்றுக்கொண்டே வரணும். மன்னிக்கிறதை குறித்து ஒரு பாடம் ஏற்படுத்தி கொண்டே வரணும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் அதில் 22வது வசனத்தை எடுத்திருந்தா வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 22வது வசனத்தை.
அதற்கு இயேசு, 7
அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரம் அல்ல, 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று பேதுருக்கு சொல்லுகிறார்.
770 தரம்
பேதுரு கூப்பிட்டு கேட்கிறார், ஒருத்தரை நான் எத்தனை வாட்டி மன்னிக்கணும், 7 வாட்டியான்னு கேட்கிறார். யூதர்கள் இந்த ரபிகளுடைய போதனையில அந்த பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு ஆளை 3 தடவை மன்னிக்கணும் யூதர்களுடைய வழக்கம்படி. அதுக்கப்புறம் நீ அவங்கள மன்னிக்க வேண்டாம். காலையில் என் பையன் வரான், 9 மணிக்கெல்லாம் அவனை கிளப்பி இந்த ஆராதனைக்கு கூட்டிகிட்டு வரான். அவன் பண்ணுற அட்டகாசம், ஜெபம் பண்ணிட்டு வர ஆவி பிரசனமெல்லாம் போயிடும், ஆவியே போயிடும். ஆனாலும் அவனை மன்னிச்சு தட்டி கொடுத்து வாடான்னு கொண்டு வந்து வைத்தா இப்போவும் என்ன செய்கிறான், ஆராதனை முடிகிற வரைக்கும் அவனை மன்னிச்சுட்டே தான் இருக்க, வீட்டுக்கு போய் மன்னிச்சுட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். அப்போ அவனை 3 தடவை மன்னிச்சுட்டு அவனை நான் அடிக்கலை. 3 தடவை அவனை மன்னிச்சுட்டு, உன்னை இன்னைக்கு 3 தடவை உன்னை நான் மன்னிச்சுட்டேன், இதுக்கு மேலே நான் உன்னை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லலை. அது யூதர்களுடைய முறை. ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவை அறிந்த நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், 7 70 தடவை மன்னிக்கணுமா. அப்போ உனக்கு மேலாக இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் உன்னை மிரட்டும் போது திட்டும் போது மன்னிச்சு விடு. மன்னித்து மன்னித்து கடந்து போகும்போது தான் கர்த்தர் ஊழியத்தின் எல்லையை பெருசாக்குறார், தரிசனத்தின் எல்லையை பெருசாக்குறார். யோசேப்புக்குள்ள அந்த இருதயம் இருந்தது, அந்த மன்னிக்கிற இருதயம் கடந்து போக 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 அடுத்த நிலைமைக்கு ஆண்டவர் செய்கிறார், கொண்டு போறார். யோசேப்பு மன்னிக்கிறான், உங்க அண்ணன்மார்களை மன்னிக்கிறான், கடந்து போக வைக்கிறார். அதனால தான் யோசேப்பினுடைய உயர்வு ஹையில் ஆண்டவர் வச்சிருக்கிறார். இன்னைக்கு நம்மளுடைய உயர்வு இவ்வளோ ஹையில் இருக்கா, இங்கே இருக்கா, இங்கே இருக்கா, லோவில் இருக்கா, எதில் இருக்கு நம்மளுடைய உயர்வு? எதனாலனா நம்ம எந்த அளவுக்கு மன்னிக்க பழகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உயர்வும் உயரமும் ஏறிக்கொண்டே போகும். அந்த உயர்வு, அந்த உயர்ந்த ஸ்தானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் இந்த காலை வேளையிலே மன்னித்து பழக ஆண்டவர் உதவி செய்வார். மன்னிக்கும் போது மன்னிக்கிறதுல ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். தனிப்பட்ட நிலைமையில மன்னிப்பு, எமோஷ்னல் forgiveness, உணர்ச்சி ரீதியாக ஒருத்தரை மன்னிக்கிறோம். எப்படின்னா, ஒருத்தர் மேலே எனக்கு கோபம் இருக்குது, ஆனால் நான் என்ன செய்கிறேன், உன்னை மன்னிச்சுட்டு போடா அப்படின்னு சொல்லுகிறோம். ஆனால் உணர்வு ரீதியாக தான் அவனை மன்னிக்கிறோமே தவிர வேற எந்த ரீதியாகவும் நம்ம மன்னிக்கலை. காயினும் ஆபேலும் என்ன செய்கிறாங்க, காணிக்கையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் காயின் உடைய காரியத்தை ஆண்டவர் அங்கீகரிக்கலை. அங்கீகரிக்கலைனாலும் அவன் என்ன செய்கிறான், அவன் ஆபேலை கூப்பிட்டு பேசுகிறான். ஆண்டவர் கேட்கிறார், உன் முக நாடி வேறுபட்டது என்ன? அப்போ அவனுக்கு கோபம் உள்ள இருக்கு, எமோஷனல் உள்ள இருக்கு. ஆனால் 8வது வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் 4வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போம்.
காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான்.
காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடு பேசினான். பாருங்க, பேசுறான், போதும், பேசினான்.
அவர்கள் வயல்வெளியில் இருக்கும்.
அவன் பேசுறான். அப்போ உள்ள கோபம் இருக்கு, வெளியே பேசுறான். இது மன்னிக்கிற சுபாவம் அல்ல. இது எமோஷனலா ஒருத்தனை மன்னிக்கிறது, உணர்ச்சி வசப்பட்டு மன்னிக்கிறது, உணர்ச்சி ரீதியான மன்னிப்பு. இது எமோஷனலான மன்னிப்பை நம்ம கொடுக்கக்கூடாது ஒரு மனுஷனுக்கு. உள்ள ரீதியான மன்னிப்பை தான் தரணும். காயின் பாருங்க, அந்த வசனத்தை கவனமாக வாசித்தா, காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடு பேசினான். அவன் பேசுகிறான், ஆனால் உள்ள அந்த கோபம் இருந்துக்கிட்டே இருக்கு. லைட்டாக அந்த வால்யூம் கம்மி பண்ணு. அந்த உள்ள அந்த கோபம் வந்து என்ன செய்யுது, உண்டாகிக்கிட்டே இருக்கு. ஆனால் வெளிப்புறமாக அவன் என்ன செய்யறான், காயினோடு அவன் ஆபேலோடு பேசுகிறான். அடுத்த கட்டம் பார்த்தா அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் அவன் அந்த சமயத்தை தேடிக்கிட்டு இருக்கிறான், அந்த சமயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு உள்ள வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க மேலே கோபம் வரும், உங்களுக்குள்ள ஒரு நல்ல வளர்ச்சி இருக்காது. காயினுக்குள்ள நல்ல ஆசீர்வாதம் இல்லை, நல்ல வளர்ச்சி இல்லை, நல்ல முதிர்ச்சி இல்லை, நல்ல ஆசீர்வாதத்தை இழந்து போனான். எதனால? உள்ளே வச்சுக்கிட்டே இருக்கிறது. இன்னைக்கு யாராவது இந்த காலை வேளையில் உள்ளே வச்சுட்டு இருப்பீங்கன்னா அதை இப்பொழுதே உணர்ச்சி வசப்பட்டவர்களை மன்னிக்காதபடி, ஆமென், அவர்கள் எந்த ரீதியாய் உங்களை காயப்படுத்தினார்கள் என்பதை யோசித்து பார்த்து ஆவிக்குரிய ரீதியாய் மன்னிக்க ஆண்டவர் இந்த காலை வேளையில உனக்கு உதவி செய்வார். அது உள்ள வைக்க வைக்க சமயம் பார்க்கிறான், எப்போ இவனை போட்டு தள்ளலாம், எப்போ இவனை மேலே எழும்ப விடாம கீழே தள்ளலாம். இன்னைக்கு அநேக ஜனங்கள் இப்படி தான் இருப்பாங்க. உன்னோடு கூட நல்லா பேசுவாங்க, என்னோடு கூட நல்லா பேசுவாங்க, தடவி கொடுப்பாங்க, தட்டி கொடுப்பாங்க. ஆனால் உள்ள சமயத்தை தேடிக்கொண்டே இருக்கிற ஜனங்கள். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஜனத்தண்டையில் ஆண்டவர் நம்மளை நடத்துகிறார். மோசமான உலகம், இந்த மோசமான உலகத்துக்குள்ள மோசமான மனுஷர்களுக்குள்ள ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். இன்னைக்கு நான் உணர்வுபூர்வமாக ஒருத்தனை மன்னிக்கிறேன்னா எனக்குள்ள அந்த கசப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். சமயம் பார்த்துக்கிட்டே இருப்பேன், இவனை எப்போ ஒரு நாள் வரும்டா எனக்கு சான்ஸ், ஒரு நாள் நான் கமிட்டியாக வருவேன், அப்போ நீ லெட்ரு வாங்க வருவல, சமயம் பார்க்குறேன். இப்படி இருந்தால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி வராது. அவன் மன்னித்து கடந்து போகும்போது கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார். அப்போ எமோஷனல் ரீதியாக மறிக்கக்கூடாது, உணர்ச்சி வசப்பட்டு மன்னிக்கக்கூடாது. ரெண்டாவது காரியம், அறிவு ரீதியாக மன்னிக்கணும். அறிவு சார்ந்தது. இவன் ஏன் என்னை காயப்படுத்தினா, இவங்க ஏன் என்னை இப்படி பேசுனாங்க, இவங்க ஏன் என்னை இப்படி குற்றப்படுத்தினாங்க, அதை யோசிக்கணும். அதான் அறிவு ரீதியாக மன்னிக்கிறது. தாவீதுக்கு சந்தர்ப்பம் இருந்தது சவுலை கொல்றதுக்கு. அந்த சந்தர்ப்பம் சான்ஸ் இருக்கு. இன்னைக்கு பலரை நம்ம கீழே தள்ளுறதுக்கு சான்ஸ் இருக்கு, இல்லாமல் இல்லை. அந்த வாய்ப்பு வரும். ஒருவேளை இல்லாமல் இருந்தால் வாய்ப்பு வரும். ஆனால் அந்த இடத்துல அறிவு ரீதியாக தாவீதை சிந்திக்கிறான். சவுலை நான் கொல்ல போகிறதில்ல, ஏன்னா அவர் பொறாமை நிமித்தம் என்ன செய்கிறார், பின்தொடர்கிறார். அவர் பொறாமை நிமித்தம் தான் என்னை கொல்ல தேடுறாரே தவிர, என் அபிஷேகம், என் மேலே இருக்கிற அபிஷேகம், என் மேலே இருக்கிற தரிசனம், என் மேலே இருக்கிற காரியங்கள் அவனுடைய கண்ணுக்கு அது பொறாமையாக தெரியுது. சீக்கிரமான என்னுடைய வளர்ச்சி. பெண்கள் சும்மாவே சரியாக பாடுவாங்க. அந்த பெண்கள் கூட்டம் என்ன செய்யுது? கொயர் கூட்டம். தாவீது சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000. பெண்களே கேவலப்படுத்தி பாடும் பொழுது ஒருத்தனுக்கு கோபம் வருமா வராதா? ஆனால் தாவீது அதை புரிந்துக்கிறான். அவங்க என்னை பொறாமை நிமித்தம் என்ன செய்கிறான், என்னை பேசியிருக்கிறான். இன்னைக்கு உன்னை பேசின ஆட்கள் எல்லாம் பொறாமை நிமித்தம்தான். இன்னைக்கு உன்னை கஷ்டப்படுத்தின ஆளுலாம் நீ நல்லா வருவன்னு அவனுக்கு தெரிஞ்சனால தான். இன்னைக்கு உன்னை வேதனைப்படுத்தின ஆளுலாம் நீ நல்லா வரப்போறன்றது தெரிஞ்சனால தான். இதை நீ அறிவு ரீதியாக அவனை மன்னிக்கணும், அதை முயற்சி செய்யணும். எதனால்? அவனே போய் சொல்கிறான் சவுல்கிட்ட, எனக்கு உம்மை கொல்ல வாய்ப்பு இருந்தும் நான் கொல்லவில்லை, நீர் அபிஷேகம் பண்ணப்பட்டவராமே என்று சொல்லி 1 சாமுவேல் 24:10 அதில் வாசிக்கும் போது அது தெரியும். நீங்கள் இன்றைக்கு காலை வேளையில் உங்களை கஷ்டப்படுத்தி இருக்கிறாங்களா? உங்களை வேதனைப்படுத்தி இருக்கிறாங்களா? உங்களை பொறாமை நிமித்தம் தான் அதை செய்கிறாங்க. உங்கள் மேலே இருக்கிற அபிஷேகத்தின் நிமித்தம் உங்களை விலன்னு வச்சுட்டே இருப்பாங்க. நீ இங்கே போக போக உன்னை இப்படி அடித்து கீழே இறக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீ அறிவு ரீதியாய் புரிந்து கொண்டு அவர்களை மன்னிக்கும் போது கர்த்தர் அடுத்த நிலைமைக்கு ஆண்டவர் உன்னை கொண்டு போவார். இந்த நிலைமையில் இதை தாண்ட வச்சிருவார் ஆண்டவர். மூன்றாவது காரியம், ஆவிக்குரிய ரீதியாக நீ மன்னிக்கணும். உன் மன்னிப்பு உள்ளார்ந்த ஆவிக்குரிய ரீதி. முதல்ல எமோஷ்னலாக நீ மன்னிக்கிறது கிடையாது, அறிவு ரீதியாய் மன்னிக்கணும். ரெண்டாவது. மூன்றாவது ஆவிக்குரிய ரீதியாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறார். அந்த இடத்திலும் வந்து அவரை கேலி செய்கிறார்கள். வேதனையான ஒரு விஷயம். ஆனால் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள். இந்த பக்குவத்துக்கு நம்ம இருதயம் என்னைக்கு வருகிறதோ அன்னைக்கு மன்னிப்பு நீங்கள் கொடுக்க கொடுக்க ஆசீர்வாதம் உங்களுக்கு பெருகி கொண்டே இருக்கும். ஊற்று பெருகி கொண்டே இருக்கும். தண்ணியே அடைச்சிட்டு இருக்கு, ஒரு இடத்துல தண்ணி அடைச்சிட்டு இருக்கு, என்ன பண்ணுறோம்? உடனே குச்சி வைத்து அடைப்பு இருக்கிற இடத்துல குத்துறோம். எங்கெங்கெல்லாம் அந்த அழுக்கு இருக்கோ அதெல்லாம் எடுத்து வெளியே போடுறோம். அப்போ தண்ணி ஃப்ளோ கரெக்டாக வருது. இன்னைக்கு உன்னுடைய ஆசீர்வாதத்தின் ஊற்று தண்ணி ஏன் அடைபட்டு இருக்கிறதா, மன்னிக்கிற அடைப்புகளை நீங்கள் எடுக்கணும். எங்கெங்கே மன்னிக்கணுமோ ஆவிக்குரிய ரீதியில் மன்னிக்கணும். ஸ்தேவானை கல் எறிகிறாங்க, ஆனால் இவர்களை மன்னியும் என்று சொல்லி அவன் பரலோகத்தின் தரிசனத்தை பார்த்து கடந்து போனான். இன்னைக்கு அந்த ஆவிக்குரிய ரீதியை நம்மளை கல்லெறிஞ்சால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஏய் என்னடா கல் எறிகிற, நான் ஒரு பாஸ்டர்ரா, பாஸ்டர் மேலே கல் எறிகிறியா, முட்டி போட்டு ஜோமுன.
ரிட்டன் ஆகிடும். ஒரு பாஸ்டர் சொன்னார், என் மேலே கையை வச்ச அசுத்தாவில ஓட்டியிருக்க எல்லாமே ரிட்டன் ஆயிரும், உனக்கு ரிட்டன் ஆகாது. ஆவிக்குரிய ரீதியாய் மன்னிக்க கற்றுக்கணும். சில பேர் சபைக்கு லேட்டாக வருவாங்க, சில பேர் ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு சபையில் ஏதோ ஒன்று நடந்திருக்கும். ஆவிக்குரிய ரீதியாய் மன்னிக்க கற்றுக்கொள்ளும் போது அவங்க மாறுவாங்க, அவங்கள ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இவங்க என்னை கேட்கவே இல்லையே, என்னை மன்னிச்சிட்டாங்களே, நாளைக்கு நான் அந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு அந்த உணர்வு அவர்களுக்கு உண்டாகும். அந்த உணர்வு இடத்துக்கு அவங்கள கொண்டு வரணும். கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்து நடத்துவார். முதல்ல மன்னிப்பு எங்கேருந்து வரணும்னா குடும்பத்திலேருந்து தான் மன்னிப்பு வரணும். ஃபேமிலியிலேருந்து அந்த மன்னிப்பு வரணும். முதல் மன்னிப்பு குடும்பத்திலிருந்து வரணும். கணவன் ஒரு குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ளணும், எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் மனைவி பற்றி கொண்டுட்டே இருப்பாள். மனைவி பற்றி கொண்டுட்டே இருப்பா, கணவன் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டே இருக்கணும். இப்படி இருக்கும்போது தான் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். முதல் மன்னிப்பு குடும்பத்திலிருந்து உண்டாகணும். ஆண்டவர் நியாய தீர்ப்பு நடத்துகிறார். முன்னாடியே நியாய தீர்ப்பு வந்துருச்சு என்ன, அப்போவே ஜட்ஜ்மெண்ட் டே எப்படி இருக்கும் அதெல்லாம் நீங்கள் ஏஐயில் பார்க்கணுன்னு இல்லை, ஆதி ஆகமத்தில் வாஸ்டலே ஜட்ஜ்மெண்ட் டேவே வச்சுட்டார் ஆண்டவர். இந்த பக்கம் கணவன், இந்த பக்கம் மனைவி ஏவாள், இந்த பக்கம் ஆதாம், இந்த பக்கம் சர்ப்பம். நியாய தீர்ப்பு நாட்களில் நீங்களும் நானும் எப்படி நிப்பாட்டுவோன்ற சத்தியம் அறியணும்னா நீ ஏஐ வீடியோலாம் போட்டு பார்க்க வேண்டாம். நீ ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை 3வது அதிகாரத்தை நீ வாசித்தாலே போதும், நியாய தீர்ப்பு நடக்குது. உனக்கு நிர்வாணின்னு யாருப்பா சொன்னதுன்னு கேட்கும்போது, நான் அந்த பழத்தை சாப்பிட வேணான்னு சொன்ன பழத்தை நீ சாப்பிட்டியான்னு ஆண்டவர் கேட்கிறார். ஆமாம், கமிட்டி மீட்டிங்கில் கேட்குறாங்க. ஏன்னா அக்யூஸ்டில் ஜட்ஜு கேட்குற மாதிரி கேட்கிறார். ஆதாம் சொல்கிறான், நான் சாப்பிட்டேன், இவன் எனக்கு கொடுத்தான். இவங்க பக்கம் வராங்க. இப்போ கேஸ் இந்த பக்கம் மாறுது, இவர் நிரபராதியாக வராரு. கேஸ் இந்த பக்கம் மாறினோடனே இவங்க சொல்கிறாங்க சர்பம். இப்போ கேஸ் அந்த பக்கம் மாறிடுச்சு. இப்போ ஆண்டவர் இவங்க 3 பேருக்கும் ஒரு சாபத்தை கொடுக்கிறார், ஒரு தண்டனையை கொடுக்கிறார். நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? ஒருவேளை என் மனைவி தப்பு செஞ்சுருக்கலாம், என் கணவர் தப்பு செஞ்சுருக்கலாம். நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? உன் அப்பா சரியில்லை, உன் வளர்ப்பு சரியில்லை, அவளை அடித்து துன்புறுத்தி இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறதுக்கு தான் நம்ம முற்படுவோம். ஒருவேளை நீங்கள் அப்படி இருந்தீங்கள் என்றால் இன்றைக்கு கர்த்தர் பேசுகிறார். ஆனால் ஆதாம் என்ன செய்தான் என்றால், ஆதியாகம புஸ்தகம் 4வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிப்போம்.
ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான்.
ஆதாம் ஆமென். தன் மனைவியாக ஏவாளை அவன் அறிந்தான். ரெண்டு பேரும் ஏற்றுக்கொண்டான். அவன் ஏற்றுக்கொண்டான் ஏவாளை. இன்டிமெசி, ஒரு நெருக்கம் உண்டாகுது, ஒரு அன்பு உண்டாகுது. எந்த உறவுக்குள்ளும் இல்லாத ஒரு அன்பான உறவு. ஒருவேளை ஆதாம் அவளை விட்டிருந்தானே அடுத்த சந்ததி அந்த இடத்துல வந்திருக்காது, ஆசீர்வாதம் வந்திருக்காது. அவன் அவளை ஏற்றுக்கொண்டான். ஒரு ஹஸ்பண்ட் ஏற்றுக்கொள்ளணும், அப்படிதான் இருப்பாங்க. ஏன் மனைவி அப்படி இருக்கிறா? அந்த வசனத்தை வாசிப்போம். அதுக்கு வசனம் போடப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 3:16, 3:16 வாசிப்போம்.
அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனை மிகவும் பெருக பண்ணுவேன்.
அவள் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோடு பிள்ளை பெறுவாய்,
வேதனையோடே பிள்ளை பெறுவாய். உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும்.
உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கு. மறுபடியும் வாசியம்.
அவனுடைய உன் புருஷனை பற்றி, உன் புருஷனை பற்றி இருக்கும்.
உன் ஆசை, உன் ஆசை, உன் ஆசை.
உன் புருஷனை பற்றி இருக்கும்.
மனைவியினுடைய ஆசை யார் மேல இருக்கு? புருஷன் மேல பற்றி இருக்கும். அதனாலதான் உனக்கு ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்கு. எங்க போனாலும் ஃபோன் கால் ஏன் வருது? ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், எதுக்கு சும்மா சும்மா சந்தேகப்படுறேன்? கறிக்கடைக்கு போனாலும் சில இடத்துல ஃபோன் கால் வருது. இது 45 வயசுக்கு தான் வருது, 35 வயசுக்கு தான் வரலன்னு இல்லை, 80 வயசு ஆளுக்கே வருது. அந்த பாட்டி அம்மா கூட கேட்குது, அங்கே நின்று எங்கே பல்ல காமிச்சிட்டு இருக்கிற, வீட்டுக்கு வந்து சரியா இருந்தது ஒரு பாட்டி அம்மா. ஏன்? அவள் ஆசை புருஷனை பற்றி இருக்கும், அவன்தான். அப்போ புருஷன் அதை ஏற்றுக்கொள்ளணும். ஒருத்தன் உடம்பு ஃபுல்லாக புண்ணு சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். வசனம் அப்படிதான் போட்டிருக்கு அந்த இடத்துல. சரட்டை எடுத்து சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அவனே உடம்பு ஃபுல்லாக அரிப்பு, இப்படி ஓரமாக நின்று அவன் சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த வீட்டம்மா அந்த பக்கமாக போயிருக்கு. போன வீட்டம்மா ஒன்று முதுகு சொரிஞ்சு விட்டுருக்கணும், சரி இல்லையா, அதை கடந்து போயிருக்கணும். அந்த வீட்டம்மா என்ன பண்ணியிருக்கு, போயிட்டு, யோ இன்னுமா நீர் உத்தமத்தில் உறுதியாக இருக்கிற, உத்தமத்தை விட்டுட்டு தேவனை தூஷித்து ஜீவனை விட்டு செத்து போயாந்து. வேதனையிலும் வேதனை, கொடுமையான வேதனை. ஒரு நல்ல மனைவியாக இருந்தால் நான் தியானிக்கும் போது நினச்சேன், என்ன பண்ணியிருக்கணும், ஏன்பா அரிக்குதாப்பா, சரி அதனால் ஒரு நல்ல மருத்துவ வச்சே பார்க்கலாம்ப்பா, நம்மக்கிட்ட தான் பணம் இருக்கு, ஏதாவது ஹாஸ்பிட்டல் பார்க்கலாம், ஏதாவது பண்ணலாம், ஏதாவது செய்யலாம்ப்பா, கஷ்டப்படாதப்பா, கர்த்தர் உனக்கு சுகம் கொடுப்பார்ப்பா. இப்படி தானே ஒரு நல்ல மனைவி, பரிசுத்த மனவாட்டியாக இருந்தால் இப்படி தானே சொல்லணும். ஆனால் பரிசுத்த மனவாட்டியாக இருந்தாலும் என்ன வார்த்தை சொல்லுவாங்கன்னா, ஏன் அப்படின்னா, ஏன் நீ இன்னும் உத்தமத்தில் இருக்க, செத்துப்போ அப்படின்னு சொல்கிறான்னா இந்த வசனம்தான். அவள் ஆசை புருஷனை பற்றி இருக்கும், அதனால தான் அப்படி சொல்கிறா. ஆசை ஆசையாகவும் கூட இருந்தேன், வாழ்ந்தேன், இன்னைக்கு இவ்வளோ இதுவாக இருக்கிறியே, செத்தாச்சும் போயா. இப்படி அப்படி இல்லை, இப்படி ஆசையாக சொல்கிற, செத்தாச்சும் போயா.
அவள் ஆசை புருஷனை பற்றி இருக்கும். இன்றைக்கு அந்த குடும்பத்தில் கணவன் மனைவியை மன்னிக்கணும், மனைவி கணவனை மன்னிக்கணும். ஒரு சாரி நீ சொல்லாமல் நீ கடந்து போயிடுவ. ஆனால் 10 நாள் ஆனாலும் மனைவி மறக்க மாட்டாங்க. ஜூலை 23 கம்ப்யூட்டர் என்னங்க ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது? ஹார்ட் டிஸ்க் என்ன ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது? பெண்களுக்கு இல்லாத மைண்டா? இந்த தேதியில் நீ எனக்கு சொன்னியா, எனக்கு சாரி சொன்னியா, எனக்கு மன்னிப்பு சொன்னியா, மன்னிச்சியா, அப்படியே வந்துட்ட. அந்த மன்னிக்கிற இருதய குடும்பத்திலிருந்து பிறக்கும் பொழுது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உன் வீட்டாரே உனக்கு சத்துருன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சத்துரு வெளியே இல்லை, உள்ளதான். அப்போ வெளியே இருக்கிற ஆளை நம்ம மன்னிக்கிறோம், எல்லாம் தலைக்கீழ நடக்குது. வீட்டில் மன்னிக்க மாட்டான், வீட்டில் ஒய்ஃபை அன்போடு பேச மாட்டான், எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். வெளியே போனா பாஸ்டர் சூப்பராக அன்பாக பேசுகிறாருன்னுவான். அண்ணன் உங்கள் ஹஸ்பண்ட் நல்லா அன்பாக இருக்காங்கன்னு. ஒரு இடத்துல ஒரு அம்மா சொல்லிச்சு, உங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கிறாங்கன்னு. எல்லாருக்கும் அடுத்தவங்களுடைய புருஷன் இன்னசென்ட்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியும், வீட்டுக்கு வந்தால் தான் அவன் தெரியும். மன்னிக்கிற இருதயம் வீட்டார் தான் நமக்கு சத்துருன்னு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் பாருங்க, அந்த சத்ருவோட தான் வாழ வைக்கிறார். அதுக்குன்னு மனைவியே சத்ரு, ஒரு அம்மா சொல்லு சனிய வேற என்ன என்னென்ன வார்த்தைலாம் இருக்கு அப்படி சொல்லிடாதீங்க. அதுவா அது வரும், அது போகும், அப்படி சொல்லக்கூடாது. வீட்டாரே சத்துரு தான். ஒரு சத்துருவையும் சிநேகிக்க ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்கிறார். சத்துருவையும் லவ் பண்ணணும். வெளியே இருக்க ஆளை மன்னிப்பாங்க, வீட்டில் இருக்க ஆளை மன்னிக்க மாட்டான். வெளியே டீ கடையில் இவ்வளோ கிளாஸில் இவ்வளோ நுரை, 15 ரூபா ஒரு டீ, இவ்வளோதான் இருக்க டீ அந்த கிளாஸில், ஒரே கசப்பு. அவர் என்ன சொல்கிறாரு, அந்த கணவர் டீ குடிக்க போனவர் நியாயப்படி அவனை இழுத்து போட்டு அடிச்சிருக்கணும், இல்லைன்னா கேட்டிருக்கணும், ஏன்டா இப்படி பண்ணுற இந்த மாதிரி, இன்னும் அந்த டீ கடைக்கெல்லாம் குடிக்க வர மாட்டேன், டீயாக போடுறான் அடுத்த கடை. ஆனால் வீட்டம்மா நல்லா சூப்பராக கிளாஸில் இவ்வளோ பெருசு நல்லா சூடாக நல்லா கொடுக்குறாங்க, எந்த கலப்படம் இல்லாமல் அன்போடு கொடுக்குறாங்க. ஆனால் வீட்டில் என்ன செய்கிறது, இது என்ன இது இது இப்படி இருக்குன்னு அதை எங்கள் அம்மா சொல்லுவாங்க. வெளியில் கழுத தண்ணி மாதிரி கொடுக்குறான், அதை குடிக்கிறீங்க, வீட்டில் இருந்தால் இதை குடிக்க மாட்டீங்களான்னு. வீட்டில் தான் அவனுக்கு என்ன செய்யும், கடந்து போகணும் மன்னிச்சு. கடைக்காரனை மன்னிச்சுட்டு அடுத்த கடைக்கு போக தெரியுது, வீட்டம்மாவும் மன்னிக்க தெரியல. அது மாதிரி மனைவி கணவனை மன்னிக்கணும்.
எமோஷனல் ரீதியாக அல்ல, கோவ ரீதியாக அல்ல, அறிவு ரீதியாக அல்ல, ஆவிக்குரிய ரீதியாக மன்னித்து பாருங்கள். கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அதில் வைத்திருப்பார். நிபந்தனை இல்லாமல் மன்னிக்கும் பொழுது ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. இவன் ஒரு நாள் எனக்கு உதவியா இருப்பான், அதனால இவனை மன்னிச்சு விடுறேன், அப்படி இல்லை. உள்ளார்ந்த மன்னிப்பு உண்டாகும் போது, நிபந்தனை இல்லாமல் மன்னிக்கும் போது கர்த்தர் நிபந்தனை இல்லாமல் நம்மளை ஆசீர்வதிப்பார். முகாந்திரம் இல்லாமல் நம்மளை ஆசீர்வதிப்பார். நீ அவனை முகாந்திரம் இல்லாமல் உன் சகோதரனை நீ மன்னிச்சிருக்கிற, நீ முகாந்திரம் இல்லாமல் உன் கூட இருக்கிறவனை, உன் குடும்பத்தை, மற்ற காரியத்தை, ஏதோ ஒரு காரியத்தை நீ மன்னிச்சிருக்கிற. நீ நிபந்தனை இல்லாமல் மன்னிக்கும் பொழுது கர்த்தர் நிபந்தனையே இல்லாமல் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமீன். அடுத்த நிலைக்கு ஆண்டவர் உன்னை கொண்டு போய் உன்னை ஆசீர்வதிப்பார். இப்போ இப்படி மன்னிக்கிறதுனால என்ன ஆசீர்வாதம்? நீங்க மன்னித்து மன்னித்து பழகுங்க, மன்னித்து மன்னித்து கடந்து போங்க. அது ஒரு ப்ராசஸ். நான் அந்த ஊழியத்துக்கு வரும்போது நான் எவ்வளவோ கடினமாக என்னை நடத்துனாங்க. ஆனாலும் மன்னித்து மன்னித்து போவதற்கு உதவி செய்கிறார் கர்த்தர். இன்னமும் அதை உதவி செய்கிறார். அது ஒரு ஸ்பெஷல் கிருபை. அதை கேட்டு வாங்கின ஆண்டவரிடத்துல இன்னைக்கு வரங்களை கேட்டு வாங்குறோம், எதோ கேட்டு வாங்குறோம் ஆண்டவர்கிட்ட. மன்னிக்கிற கிருபையை கேட்டு வாங்கணும். மன்னிக்கிறது நிமித்தம் முதலாவது ஆசீர்வாதம், தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நாம் பிரவேசிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்தில் நமக்கு இடம் இருக்கிறது. நீ மன்னித்து பார், உனக்கு தேவனுடைய ராஜ்யத்தில் இடம் இருக்கு. நான் கோயிலுக்கு இத்தனை கோடி கொடுத்தேன், நான் கோயிலுக்கு இவ்வளோ பணம் கொடுத்தேன், நான் சர்ச்சுக்கு இதை வாங்கி கொடுத்தேன், நான் சர்ச்சுக்கு அதை கொடுத்தேன், ஊழியத்துக்கு இவ்வளோ உதவி செய்தேன், ஊழியக்காரர்களுக்கு இவ்வளோ உதவி செய்தேன்னு சொல்லி ஆண்டவர் உன்னை பார்த்து, ஊழியருக்கு இவ்வளோ உதவி செஞ்சிருக்கிற, oh come on, come to this seat அப்படின்னு ஆண்டவர் அழைக்க மாட்டார். நீ எத்தனை பேரை மன்னித்து இருக்கிற, நீ யாரை மன்னிச்சிருக்கிற? அப்போ நீ சொல்லலாம், என்னால் அவங்கள மன்னிக்க முடியல ஆண்டவரே. சில பேரெல்லாம் மன்னிக்கவே முடியாது, அப்படிலாம் பண்ணுவான், அவ்வளோ கொடுமை பண்ணுவான். அதான் தாவீது சொல்ல, நியாயம் இல்லாமல் என் மேல் கோபித்துக் கொள்ளுகிறவர்கள் துன்மார்க்கர்கள், எப்படி எப்படியோ சொல்றாரு தாவீது. இப்படிப்பட்டவங்களை மன்னிக்க முடியாது. ஆனால் அந்த இருதயம் இருக்கணும். அந்த இருதயத்தை ஆண்டவர் கொடுப்பார். அப்படி மன்னிக்க முடியாமல் இருந்து இருப்பீர்கள் என்றால் இன்னைக்கு நீங்கள் மன்னிக்கிற கிருபை ஆவிக்குரிய ரீதியாய் மன்னித்து பாருங்க. ஆண்டவர் உங்களை அளவுக்கு அதிகமாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இடத்துல போய் நீங்கள் சொல்ல முடியாது, ஆண்டவரே என்னால் அவனை மன்னிக்க முடியலன்னு. அப்போ ஆண்டவர் சொல்லுவார், என்னை காரி துப்புனான், என்னை குட்டுனான், என்னை கேலி செஞ்சான், என்னை சிலுவையில் அரைக்கும் போதும் என் ஜீவன் போகிற வரைக்கும் என்னை கிண்டல் பண்ணான், நான் அவனை மன்னிச்சேன். நான் உனக்குள்ளே இருந்திருப்பேன் என்றால், இன்றைக்கு இயேசு உனக்குள்ளே இருப்பார் என்றால், அவரை அறிந்திருக்கிறேன்னா நிச்சயமாக மன்னிப்பினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆசீர்வாதம் எங்கேருந்து வருங்க?
பணத்தில் இருந்தா, சம்பாதிக்கிறதுல இருந்தா, நீ மன்னிக்கும் பொழுது தான் உனக்கு ஆவிக்குரிய ரீதியாகவும் ஆசீர்வாதம், வெளிப்பிரகாரமாகவும் உனக்கு ஆசீர்வாதம். இதை கிருபையை ஆண்டவர் இந்த காலை வேளையில் உனக்கு தருவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்திலே மன்னிக்கிறதுனால உனக்கு இடம் கிடைக்கும். ரெண்டாவது உனக்கு கிருபை பெருகும். கிருபை பெருகுன்னு பேசினாலே தப்பாயிருது. கிருபை உனக்கு பெருகும். மன்னிக்க மன்னிக்க கிருபை ஆண்டவர் பெருக செய்வார். 7 தரம் இல்லை, 70 தரம் மன்னித்து கடந்து போகும்போது கிருபை கிரேஸை பெருக செய்வார். கிருபை பெருகிறதுனால எனக்கு என்ன நடக்குது? ஆசீர்வாதத்தின் அனுகூலம் உண்டாகுகிறது. ஆசீர்வாதத்தின் வாசல் அனுகூலமாய் எனக்கு திறக்குகிறது. கர்த்தர் எல்லாத்தையும் அனுகூலமாய் மாற்றுவார். அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே, உங்க நாமத்தின் நிமித்தம் நான் இவனை மன்னிக்கிறேன். என்னால் இவனை மன்னிக்க முடியல, என்னை அவ்வளோ பேசி இருக்கிறாங்க, என்னை எவ்வளவோ காயப்படுத்தி இருக்கிறான், என் இருதயம் ஒப்பு கொடுக்க மாட்டேங்கிறது. ஆனாலும் இந்த நபரை இயேசுவின் நாமத்தினால நான் மன்னிக்கிறேன் கடந்து போக ஆண்டவர் உனக்கு கிருபையை தரும்போது ஆசீர்வாதத்தின் அனுகூலம் உனக்கு திறக்கும். உனக்கு எல்லாமே அனுகூலமாய் மாறும். எதையும் நீ தேடி போக வேண்டாம். நீ போகிற இடமே அது ஆசீர்வாதமாய் அமையும். அட்மாஸ்பியர் ஆண்டவர் மாற்றுவார். சமீபத்தில் நான் ஒரு ஊழியக்காரரை சந்தித்து பேசும்போது இன்னொரு ஒருத்தர் வந்து என்னை கொஞ்சம் கீழ்த்தனமாக சில வார்த்தைகளை உபயோகப்படுத்தினார். ஆனால் அந்த மேலே இருந்த அந்த ஊழியக்காரர் சொன்னார், இல்லை, இந்த நபர் இப்படிப்பட்டவர் கிடையாதுன்னு சொல்லி அவர் சொன்னார். அது எனக்கு பலனாய் அமைந்தது. எதனாலனா, அந்த பேசின நபரை நம்ம மன்னிக்கும் போது ஆண்டவர் கிருபையை பெருக செய்து மேலிடத்திலிருந்து நமக்கு அனுகூலத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறார். இன்னைக்கு உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் அடைவதற்கு நீ மன்னிக்கும் பொழுது ஆண்டவர் உனக்கு அனுகூலமான காரியத்தை திறப்பார். பல காரியங்கள் எனக்கு தடைப்பட்ட முடியலை. இன்னைக்கு என்ன சொல்லுகிறோம்? இவனால தான் நான் ஜெபிக்கலை, இவனால் நான் கோயிலுக்கு வரல, இவனால் நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை, இவனால் நான் என்ன செய்யலை, நான் சரியாக வேதம் வாசிக்கலை, இவனால் என்னால் சரியாக ஊழியம் செய்ய முடியலை. ரொம்ப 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 தவறான செயல். அப்படி கிடையவே கிடையாது. பைபிள்லையும் அப்படி கிடையாது. மன்னித்து கடந்து போகும்போது தான் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். யோசேப்பினுடைய இருதயம் அப்படிப்பட்ட ஒரு இருதயம், ஆவிக்குரிய ரீதியாக மன்னிக்க இருதயம் பக்குவப்பட்டது. அவன் அவ்வளோ உயரத்தில் இருக்கிறான், அண்ணன்மார்கள் வருகிறாங்க, இவன் தானே எனக்கு துரோகம் செஞ்சவன் அப்படின்ற எண்ணம் மறைஞ்சு, என் அண்ணனை இத்தனை வருஷம் பார்க்கலையே வந்திருக்காங்களேன்னு அந்த இருதயம் மாறுகிறது. இதுதான் பக்குவம்.
மன்னிக்கிற பக்குவத்துக்குள்ளே வரணும், ஆவிக்குரிய பக்குவத்துக்குள்ளே வரணும். ஒருவேளை மன்னிக்க முடியாமல் இன்னைக்கு திணறி கொண்டு இருப்ப என்றால் இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் உன்னை ஒப்பு கொடு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமேன். கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபி. ஆண்டவர் இன்னைக்கு உன்னோடு கூட பேசி கொண்டு இருக்கிறார். ஆமேன். மன்னிக்கும் போது ஆண்டவர் உனக்கு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஆண்டவரே, இந்த மன்னிக்கிற காரியத்தின் சத்தியத்தை கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி. என்னோடு இன்னைக்கு நீர் பேசினதற்காக நன்றி. நான் யார் மேலெல்லாம் குறை வச்சிருக்கிறேனோ இப்பொழுதே அதை மன்னித்து நான் கடந்து போகிறேன். கர்த்தருடைய வாசல் எனக்கு திறக்கப்படுகிறதுக்காக ஸ்தோத்திரம்.